திருப்புகழ். வேலும் மயிலும் துணை. தேவனூர் திருப்புகழ். ஆறு மாறும் அஞ்சும் அஞ்சும் ஆறு மாறும் அஞ்சும் அஞ்சும் ஆறு மாறும் அஞ்சும் அஞ்சும் ஆறு நாளும். ஆறு மாறும் அஞ்சும் அஞ்சும் ஆறு மாறும் அஞ்சும் அஞ்சும் ஆறு மாறும் அஞ்சும் அஞ்சும் அறு நாளும். ஆறு மாய சஞ்சலங்கள் வேறதா விளங்குகின்ற ஆரணாகமங்கடந்த கலைஞான. ஆறு மாய சஞ்சலங்கள் வேறதா விளங்குகின்ற ஆரணாகமங்கடந்த கலைஞான. ஆறு மாறும் அஞ்சும் அஞ்சும் ஆறு மாறும் அஞ்சும் அஞ்சும் ஆறு மாறும் அஞ்சும் அஞ்சும் அறு நாளும். ஆறு மாய சஞ்சலங்கள் வேறதா விளங்குகின்ற ஆரணாகமங்கடந்த கலைஞான. ஆரணாகமங்கடந்த கலைஞான. ஈரு கூரரும் பெரும் சுவாமியாயிருந்த நன்றி ஏது வேறு எம்பலின்றி ஒரு தானாய். ஈரு கூரரும் பெரும் சுவாமியாயிருந்த நன்றி ஏது வேறு எம்பலின்றி ஒரு தானாய். யாவுமாய் மனங்கடந்த மோன வீடடைந்தொருங்கியானவா அடங்க என்று பெறுவேனோ. யாவுமாய் மனங்கடந்த மோன வீடடைந்தொருங்கியானவா அடங்க என்று பெறுவேனோ. இரு கூரரும் பெரும் சுவாமியாயிருந்த நன்றி ஏது வேறு எம்பலின்றி ஒரு தானா. யாவுமாய் மனங்கடந்த மோன வீடடைந்தொருங்கியானவா அடங்க என்று பெறுவேனோ. யானவா அடங்க என்று பெறுவேனோ. மாறு கூறி வந்தெதிர்ந்த சூரசேனை மங்க வங்க வாரி மேல் வெகுந்த சண்டை விததாரை. மாறு கூறி வந்தெதிர்ந்த சூரசேனை மங்க வங்க வாரி மேல் வெகுந்த சண்ட விததாரை. வாகை வேல கொன்றை தும்பை மாலை கூவிலங்கொழுந்து வாழ சோமன் அஞ்சு பொங்கு பகுவாய. வாகை வேல கொன்றை தும்பை மாலை கூவிலங்கொழுந்து வாழ சோமன் அஞ்சு பொங்கு பகுவாய. மாறு கூறி வந்தெதிர்ந்த சூரசேனை மங்க வங்க வாரி மேல் வெகுந்த சண்ட விததாரை. வாகை வேல கொன்றை தும்பை மாலை கூவிலங்கொழுந்து வாழ சோமன் அஞ்சு பொங்க பகுவாய. வாழ சோமன் அஞ்சு பொங்கு பகுவாய. சீரு மாசுனங்கரந்தை ஆறு வேணி கொண்ட நம்ப தேசிகா கடம்பலங்கள் புனைவோனே.
சீறு மாசுணங் கரந்தை ஆறு வேணி கொண்ட நம்ப தேசிகா கடம்ப அலங்கல் புனைவோனே. தேவர் யாவரும் திரண்டு பாரின் மீது வந்திறைஞ்சி தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. தேவர் யாவரும் திரண்டு பாரின் மீது வந்திறைஞ்சி தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. சீறு மாசுணங் கரந்தை ஆறு வேணி கொண்ட நம்ப தேசிகா கடம்ப அலங்கல் புனைவோனே. தேவர் யாவரும் திரண்டு பாரின் மீது வந்திறைஞ்சு தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. தாரகாசுரன் சரிந்து வீழ வேருடன் பரிந்து சாதி போதரங் குலுங்க முதுமீன. தாரகாசுரன் சரிந்து வீழ வேருடன் பரிந்து சாதி போதரங் குலுங்க முதுமீன. சாகரோதயங் குழம்பி நீடு தீ கொழுந்த அன்று தாரைவேல் தொடுங்கடம்ப மத தாரை. சாகரோதயங் குழம்பி நீடு தீ கொழுந்த அன்று தாரைவேல் தொடுங்கடம்ப மத தாரை. ஆரவார உம்பர் கும்பர் வாரணாசலம் பொருந்து மானையாளு நின்ற கொன்ற மரமானும். ஆரவார உம்பர் கும்பர் வாரணாசலம் பொருந்து மானையாளு நின்ற கொன்ற மரமானும். ஆசை கூறு நண்ப என்று மாமயூர கந்த என்று மாவதீர என்று நின்று புகழ்வேனோ. ஆசை கூறு நண்ப என்று மாமயூர கந்த என்று மாவதீர என்று நின்று புகழ்வேனோ. ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ. பாரமா தழும்ப செம்பொன் மேனியாளர் கங்கை வெங்கபால மாலை கொன்றை தும்பை சிறு தாலி. பாரமா தழும்ப செம்பொன் மேனியாளர் கங்கை வெங்கபால மாலை கொன்றை தும்பை சிறு தாலி. பாரமாசுனங்கள் சிந்து வார ஆர என் படம்பு பானல் கோவிலங்கரந்தை அருகோடே. பாரமாசுனங்கள் சிந்து வார ஆரை மென்படம்பு பானல் கோவிலங்கரந்தை அருகோடே. பானல் கோவிலங்கரந்தை அருகோடே. சேரவே மணந்த நம்பரீசனாரிடஞ்சிறந்த சீதளாரவிந்த வஞ்சி பெருவாழ்வே. சேரவே மணந்த நம்பரீசனாரிடம் சிறந்த சீதளாரவிந்த வஞ்சி பெருமாளே. தேவர் யாவரும் திரண்டு பாரின் மீது வந்திரஞ்சி தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. தேவர் யாவரும் திரண்டு பாரின் மீது வந்திறந்து தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. தேவர் யாவரும் திரண்டு பாரின் மீது வந்திறைஞ்சி தேவனூர் விளங்க வந்த பெருமாளே.
தேவனூர் விளங்க வந்த பெருமாளே, தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. ஓம் சரவணபவ.